ஒரு யாகம் அப்படிங்கிறது எந்த வகையில் எப்படி வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். என்கிட்ட நிறைய பேர் சில சந்தேகங்கள் கேட்டாங்க. என்னங்க, ஒரு லாடத்தை வந்து நீங்கள் ஒரு ஹோமத்தில் போடுறீங்க, ஒரு பூஜை பண்ணுறீங்க, இதுக்கு அதுக்கும் எப்படி பொருத்தம் அப்படின்றாங்க. எப்படி வேணாலும் பொருத்தம் தான். முதல்ல ஒரு யாகம்ங்கிறது என்னது? யாகத்தில் நம்மளுடைய எந்த கோரிக்கையும் யாகத்தில் வைக்கலாம், எந்த தேவதையும் யாகத்தில் ஆவாகனம் பண்ணலாம். தேவதைனா கடவுள்கள், உங்களுக்கு புரியுற மாதிரினா எந்த சாமியை வேணாலும் ஆவாகனம் பண்ணி அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டியதை கொடுக்கலாம். இந்த ஏன்னா இது வந்து ஒரு சின்ன கேள்விகள் நிறைய வந்தது. ஒரு லாடத்தை ஒரு யாகத்துக்கூட ஒப்பிட்டு எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது, அது மற்றதில் எப்படின்னு தெரியாது. எங்களுடைய சித்த எப்படின்னா ஞான சித்த முறையில் வந்து செய்ய முடியும். ஒரு யாகம் பண்ணுறோம், அந்த யாகத்தில் குதிரையை ஆவாகனம் பண்ணுறோம். ஆவாகனம்னா ஒரு இப்படி ஒரு குதிரை இது உள்ளே இருக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு எல்லாருக்கும் என்னை வந்து அக்னி ருத்ரன் நீங்கள் எல்லாருடைய இதுலேயும் இருக்கும் பாருங்க, அக்னி ருத்ரன் குருஜி, ruthranji, அக்னிஜி, இப்படி பல ரகத்தில் கூடுவாங்க. அக்னி ருத்ரன்றது என்னுடைய பெயர். ஆனால் என்னுடைய உண்மையான பெயர் அது கிடையாது. இது நான் வாங்கின பட்டம். இந்த பட்டம் எதுக்காக எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறது தான். 2004, அதாவது கிட்டத்தட்ட இப்போ கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 20 வருஷம், 18-20 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன் நான். 5.75 நாள் தொடர்ந்து யாகம் நிறுத்தக்கூடாது. பூஜை போட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். 108 மணி நேரம் முதல் முதலாக செய்தது. அதுக்கு அடுத்தது நவமகா காளி யாகம்னு இதே மாதிரி 108 மணி நேரம் செஞ்சேன். நவமகா காளி மகா யாகம்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சோம். அதுவும் ரொம்ப ஒரு பிரபலியமான ஒரு யாகம். அதுக்கு அடுத்ததாக சாய் மகா யாகம், இதே 108 மணி நேரம் பாபாவுக்காக, உலக வரலாற்றிலேயே கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான லட்சியங்கள் இருக்கும், பல லட்சியங்கள் உண்டு. அந்த லட்சியங்களில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய எது லட்சியம் அப்படின்னா வீடு கட்டுறது. என்னென்னா பித்தளையிலே சின்னதாக வீடு மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அது 9ஆவது இருக்கணும். ஒரு 9 இதை வச்சு நம்ம பூஜையை பண்ணணும். எப்படி பண்ணலாம்? வீட்டில் என்ன பண்ணுங்கள், ஒரு 9 வீடு எடுத்துக்கங்க. அந்த மாதிரி பித்தளையில் வாங்கி லைனாக வீட்டில் சுவாமி கிட்ட வச்சு லைனாக அடுக்கிடுங்க. அந்த அடுக்குனதுக்கு முன்னாடி அதோடைய முன் பக்கத்தில் என்ன பண்ணுங்க, முதல்ல அந்த அடுக்கின உடனே அது எல்லாத்துக்குமே சந்தனம் போட்டு வச்சுருங்க, எல்லாத்துக்கும் பூ வச்சுருங்க. பூ வச்சுட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி லைனாக கற்பூரம் ஏற்றணும். அந்த மாதிரி நீங்கள் முதல்ல அந்த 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 அமைப்பை உருவாக்கிக்கணும். இந்த மாதிரி ஏற்றி நல்லா வேண்டணும். இப்படி வச்சுட்டு பூஜை பண்ணி 9 நாள் பூஜை பண்ணுங்க. 9 நாள் பூஜைக்கு அப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஆற்றுலையோ கடல்லையோ, கடல் ஆற்றுல போடலாம்.
அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்துக்கு இப்போது ரொம்ப வந்து ஒரு சக்திகள் இருக்குது. என்ன அப்படின்னா அதுதான் சாய் சத்சரிதம் புஸ்தகம். அந்த சாய் சத்சரித புஸ்தகம் இருக்குது பாருங்கள், அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த புஸ்தகத்தை எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. பாபா தான் அந்த புத்தகம், புத்தகம் தான் பாபா. ஏன்னா பாபா தான் அந்த புஸ்தகத்தில் இருக்கிறார். நான் சொல்லுவேன், ஒரு ஒரு பக்கமும் வந்து நரம்புகள், ஒன்று ஒன்று எலும்புகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து நாடி துடிப்பு. அந்த புஸ்தகமே பாபாவின் ரத்தம்னு சொல்லுவேன் நான். எப்படி பாபா சிலை வாங்கிட்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அதே மாதிரி இதை என்ன பண்ணணும், வச்சு அதை ஒரு துணியில் தொடச்சி அதுக்கப்புறம் ஒரு சந்தனமும் ஒரு பொட்டும் வச்சு முதல்ல அந்த புஸ்தகத்தை கும்பிடுங்க, வணங்கிடுங்க. வணங்கிட்டு அதை கண்ணில் ஒத்திக்கணும். தேவையில்லாமல் கீழே சைட்லெல்லாம் போட்டு வைக்காதீங்க. கண்ணில் ஒத்தி சுவாமிக்கிட்டேயே எங்கேயாவது ஒரு இடத்த நிரூபிச்சிருங்க. அதுக்கு சங்கு வளையல் அப்படிங்கிறது தெய்வீகம்னு பேர். சங்கு வளையல் நம்ம வழக்கத்தில் சொல்கிற மாதிரி தவிர அது சங்கு வளையல் இல்லை, சங்கு காப்புன்னு பேர். அதுக்கு சங்கு காப்பு ஆண்களும் போடலாம், பெண்களும் போட்டுக்கலாம். இந்த சங்கு காப்பு, சங்கு வளையல் வந்து இப்போ வந்தது கிடையாது, புராண காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இதை வந்து இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திராணியும் வச்சிருக்கிறதா வரலாறுகள் இருக்குது, மகாலட்சுமி தேவியும் வச்சிருக்கிறதா வரலாறு இருக்குது. அப்படிப்பட்ட சங்கு வளையலை நாம் கையில் போட்டிருக்கிறதுனால மிகப்பெரிய ஐஸ்வர்யம். வடநாடுகளில் இது ரொம்ப பெரிய விசேஷம். அது இந்த சங்கு வளையல்களை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கி அப்படியே எடுத்து கையில் மாட்டிக்கிறாங்க. மாட்டக்கூடாது. நாம் வெளியில் நீங்கள் எங்கன்னா வாங்கினீங்கன்னா நாங்கள் கொடுக்குறது எந்த மாதிரி பூஜை பண்ணி தரோன்னு உங்களுக்கு தெரியும், அதை பற்றி வேணால் சொல்கிறேன். வெளியில் வாங்கினீங்கன்னா முதல்ல சுத்தி பண்ணுங்கள். சங்கு அப்படிங்கிறது ஒரு உயிர் ஜீவனுடைய ஓடு தான் அது. சில பேர் நம்மளை கேட்டாங்க, சாமி இவ்வளோ வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, காக்காவுக்கு வைங்க, குருவிக்கு வைங்க, நாய்க்கு தண்ணி வைங்க அப்படின்ட்டு இதெல்லாம் இவ்வளோ பேருக்கு சொல்கிறீங்க, ஆனால் நிறைய பேர் பண்ணலாம் இருக்கட்டும், நீங்கள் செய்கிறீங்களா? நான் நிறைய பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது வாயில் சொல்கிறத விட சில வீடியோக்களை பாருங்கள். நான் எப்படின்னா இப்போ ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு மனிதர்களாக இருக்கட்டும், அவங்க ரோடு ஓரத்தில் சில சுயநினைவு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்களெல்லாம் பார்த்தா காரை நிப்பாட்டிட்டு ஏதாவது போய் ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கி கொண்டாந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டு போவேன். பிஸ்கெட் வகைகள் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அந்த பிஸ்கெட் வகைகளை ஒரு 4 நாள் 10 நாள் வச்சிருந்து சாப்பிட்லாம். அதை விட இன்னொரு விஷயம் உண்டு. நான் போய்கிட்டே இருக்கிறேன்னா ரோட்டில் ஏதாவது ஒரு குருவி, ஒரு காக்கா, புறா இதெல்லாம் ஏதாவது இறந்து கிடந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த இடம் சூழ்நிலை நமக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குன்னா நான் வண்டி நிப்பாட்டிட்டு அதை எடுத்து பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி அதை புதைச்சி ஒரு கற்பூரம் ஏற்றிடுவேன்.